ஆரோக்கியராணி ஃபெலிக்ஸ் சேவியர் ஃபாதர், செங்கல்பட்டுல இருந்து ஃபாதர். இல்லந்தோறும் இறையாட்சியை கொண்டு வரும் மாதா தொலைக்காட்சியின் அனைத்து அருட்தந்தையர்களுக்கும் மற்றும் பணியாளர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுள் வணக்கம் நிகழ்ச்சி எப்பொழுதும் போல் மிக சிறப்பாகவே உள்ளது. குறிப்பாக சகல புனிதர்கள் தினத்தன்று புனிதர்களின் சிறந்த பண்புகளை பற்றி கலந்துரையாடியது சிறப்பாக இருந்தது. இதே போன்று அந்தந்த சிறப்பு தினங்களில் அத்தோடு சம்பந்தப்பட்ட தகவல்களை எடுத்துரைப்பது மிக சிறப்பான அம்சமாகும். tamilshow மற்றும் டீமிற்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். முடிவில்லா ஒளி குரு நிகழ்ச்சி நவம்பர் மாத சிறப்பு சிந்தனையாகும். ஒவ்வொருவரும் தங்களுக்கு நெருங்கிய சொந்தங்களை இழந்து வேதனை அடைந்தாலும் விசுவாசத்தோடு அந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிப்பது நமது கத்தோலிக்க மக்களின் நம்பிக்கை வாழ்விற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. முடிவில்லா ஒளி அனைத்து ஆன்மாக்கள் மீதும் ஒளிர்வதாக. 26/10/2025 அன்று ஒளிபரப்பப்பட்ட இஸ்ரவேலே கேள் ஷெமா போட்டியில் பங்கு கொண்டு வெற்றி பெற்ற அனைவருக்கும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். அவர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டது மிக சிறப்பு. ஒவ்வொரு வாரமும் பாலவாக்கம் கடற்கரை அந்தோணியார் கோவில் திருப்பலியில் கூறப்படும் மறையுரைகள் அனைத்தும் சிறப்பானவை. குறிப்பாக பங்கு தந்தை காணிக்கை ராஜ் அவர்களின் மறையுரை மிக சிறப்பானது. தந்தைக்கு என் பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நவம்பர் மாத சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தும் அருமை. பேரின்ப வாழ்வு நிகழ்ச்சியில் அருட்தந்தை அடைக்கலம் டொனால்டு அவர்கள் இறப்பு மற்றும் இறந்தவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை விளக்கி கூறினார். தந்தைக்கு எம் நன்றிகள். மேலும் மூவேந்தர் மேய்ப்பு பணி நிலையம் வழங்கிய காயங்கள் நிகழ்ச்சி மனதை தொட்டது. நம் பங்கு தந்தையர்கள் தங்களது நெருங்கிய சொந்தங்களை விட்டுவிட்டு நமக்காக நம் குடும்பங்களில் இறந்த ஆன்மாக்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுப்பதும் கல்லறைகளை மந்திரிப்பதும் அவர்களின் அர்ப்பணிப்பு பணியை காட்டுகிறது. அத்தகைய அருட்தந்தையர்களின் காயங்களை இறைவனே கட்டி ஆறுதல் படுத்துகிறார் என்று விளக்கம் கொடுத்த பொழுது மனம் நெகிழ்ந்து விட்டது. இறைவன் எல்லா அருட்தந்தையர்களையும் ஆசீர்வதிப்பாராக. மற்றும் யாரும் அறியாத ஆன்மாக்கள் நிகழ்ச்சி ஒரு வித்தியாசமான சிந்தனையாகும். சகோதரர் செபாஸ்டின் கூறிய அருமையான விளக்கங்கள் சிந்திக்கத்தக்கவை. குழந்தைகள் தின விழா சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தும் சிறப்பானவை. ஒவ்வொரு மறைமாவட்ட குழந்தைகளும் ஆட்டம் பாட்டம் என்று அசத்தி விட்டார்கள். குழந்தைகளோடு சேர்ந்து முதியவர்களுக்கான நாங்களும் மகிழ்ந்தோம். குறிப்பாக சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட சமூக தொடர்பு பணிக்குழுவின் சிறப்பு நிகழ்ச்சியான கிட்ஸ் காட் டேலண்ட், நம் பிள்ளைகள் நம் பெருமை அருமையாக இருந்தது. சிறுவன் ஜெஃப்ரி ஆண்டோனி முழு பைபிளின் வசனங்களை தங்கு தடையின்றி கூறியது அருமையிலும் அருமை. சிறுவனுக்கு என் அன்பார்ந்த பாராட்டுக்களும் ஆசீர்வாதங்களும்.